வணக்கம். modi தலைமையிலான ஒன்றிய அரசு தன்னுடைய ஆட்சியை இழந்துருவோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா, அங்கே உள்ள அலுவலகங்கள் எல்லாமே தொடர்ந்து தீக்கிரையாக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சகத்தோட அந்த டேட்டாக்கள் எல்லாம் பாதுகாக்கப்படக்கூடிய அந்த அலுவலகம் வந்து என்ன இருக்குன்னா தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. அங்கே உள்ள ஆவணங்கள் எல்லாமே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. அடுத்து நேற்று பார்த்தீங்கன்னா ஐடி அப்படின்னு சொல்லக்கூடிய வருமான வரித்துறை அலுவலகம் வந்து தீப்பிடிச்சி எரிஞ்சு அங்கே உள்ள ஆவணங்கள் எல்லாமே தீக்கிரையாக இருக்குது. அப்படிங்கும்போது இந்த உள்துறை அமைச்சர் வாயிலாக யார் யாரெல்லாம் இங்கே வந்து கள்ளத்தனமாக அவங்கள வந்து கடத்தி அவங்கள ஜெயிலில் வச்சாங்க, அதே மாதிரி யார் யார் வீட்டில் தப்பான முறையில் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இவங்கெல்லாம் ஏவி அவங்ககிட்டருந்து பணத்தை கொள்ளையடித்தோம், அவங்ககிட்டருந்து எப்படி அந்த மிரட்டி வாங்கினோம் அப்படிங்கிற டேட்டாக்கள் ஃபுல்லாக அவங்ககிட்ட இருக்கும். அது வந்து வர்ற ஆட்சி காலத்தில் எதிர்கட்சிகள் கையில் கிடச்சிருச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து என்ன செய்ய முடியாது, இங்கே வந்து அஸ்தமனம் ஆயிரும், கடைசி வரைக்கும் ஜெயிலில் தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இந்த ஒன்றிய பிஜேபியில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களுக்கும் அமைச்சகத்தில் இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால் இதை வந்து அங்கே உள்ள அரசு அதிகாரிகளோட உதவியோடு செய்கிறாங்க, இல்லாட்ட இவங்களே அந்த அரசு அதிகாரிகளுக்கு தெரியாமல் யாரோ கைக்கூலிகளை வச்சு செய்கிறாங்களான்னு ஒரு சந்தேகம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இது இந்த எலெக்ஷன் அடுத்து 7ஆம் கட்ட தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி இனி எத்தனை அலுவலகங்கள் வந்து இங்கே தீப்பிடிச்சி எரிய போகுது அப்படின்னு தான் நமக்கு தெரில. அப்போது இந்த ஒட்டுமொத்த இந்தியாவோட ஆவணங்கள் எல்லாமே ஒன்றிய பிஜேபி அரசுக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இந்திய நாட்டு மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, அப்படியெல்லாம் நாங்கள் வந்து அதை அவ்வளோ பாதுகாப்பாக பாதுகாக்கக்கூடியவர்கள் கிடையாது. நாங்கள் எங்களுக்கு சாதகம் இல்லாத எல்லாத்தையும் தீக்கிரையாக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான், நாங்கள் ஒரு நான்காந்தர மனிதர்கள் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கு modi தலைமையிலான அந்த அரசும் அந்த அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் தொடர்ந்து இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது மக்கள் தான் யோசிக்கணும், இவங்களை தொடர்ந்து அடுத்தடுத்த காலகட்டங்களில் கொண்டு வந்தால் நமக்கு எவ்வளோ பெரிய இழப்புகள் வரும், அவங்க தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கும் தன்னுடைய குழுவை பாதுகாத்துக்கிறதுக்கும் எந்த எல்லைக்கும் இறங்குவாங்க அப்படிங்கிறது தான் இந்த தீக்கிரையாக்கப்பட்ட அலுவலகங்கள் வாயிலாக நாம் வந்து புரிஞ்சுக்கிற முடியுது. அதனால் அந்த மக்களை தொடர்ந்து இப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் உறுதியாக இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.